நடிகர் விஜயின் முதலாம் ஆண்டு குரு பூஜை. தளபதி நடிகர் விஜய்க்கு நேரில் சென்று அழைப்பு கொடுத்த விஜயகாந்தின் மகன் விஜய பிரபாகரன். நடிகரும் அரசியல் தலைவருமான கேப்டன் விஜயகாந்தின் முதலாம் ஆண்டு நினைவு நாள் இன்று அனுசரிக்கப்பட உள்ள நிலையில் இதற்கு தளபதி விஜய்க்கு நேரில் சென்று அழைப்பு விடுத்திருக்கிறார் விஜய பிரபாகரன். தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத நடிகராக இருந்தவர் கேப்டன் விஜயகாந்த். நடிகர் என்பதை தாண்டி தயாரிப்பாளராகவும் பல வெற்றி படங்களையும் தயாரித்திருக்கிறார். இவர் நடிப்பில் வெளியான பல படங்கள் ஏராளமான ரசிகர்கள் மத்தியில் தற்போது வரை ரசிக்கப்பட்டு வருகிறது. நடிகர் சங்க தலைவர் பதவி ஏற்ற பின்பு நடிகர் சங்கம் மீது இருந்த கோடிக்கணக்கான கடனை நட்சத்திர விழா நடத்தி அதனை அடைத்த பெருமை விஜயகாந்திற்கு உண்டு. சினிமாவில் வெற்றி கொடி நாட்டியது மட்டுமின்றி தேமுதிக கட்சியை துவங்கி தேர்தலை சந்தித்த விஜயகாந்த் பின்னர் அதிமுகவிடம் இருந்து பிரிந்து எதிர்க்கட்சி தலைவராக மாறினார். அதிமுக தலைமையாக இருந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவை பார்த்து பேசுவதற்கே பலர் அஞ்சிய பொழுது அதிரடியாக தன்னுடைய கருத்துக்களை கூறி எதிர்த்தவர் விஜயகாந்த். தீவிர அரசியலில் கவனம் செலுத்தி வந்த பொழுது தீவிர அரசியலில் கவனம் செலுத்தி வந்த பொழுதுதான் இவருடைய உடல்நிலை பாதிக்கப்பட்டு வீட்டுக்குள்ளேயே முடங்கும் சூழலுக்கு தள்ளப்பட்டார். உடல்நிலை சரியில்லாத காரணத்தால் ஏழு ஆண்டுகளுக்கும் மேலாக பல பாதிப்புகளுடன் மருத்துவர்கள் அறிவுறுத்தல் படி சிகிச்சை பெற்று வந்த விஜயகாந்த் கடந்த ஆண்டு நுரையீரல் சளி காரணமாகவும் மூச்சு திணறல் காரணமாகவும் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். வெண்டிலேட்டர் மூலம் சிகிச்சை கொடுத்த போதிலும் சிகிச்சை பலனின்றி உடல்நிலை ஒத்துழைக்காத நிலையில் டிசம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி உயிரிழந்தார். இவரது மரணம் ஒட்டுமொத்த திரை உலகினரையும் தமிழக மக்களையும் அதிர்ச்சியில் உறைய வைத்தது. இவரின் இழப்பிலிருந்து மீண்டு வர முடியாமல் தற்போது வரை பல ரசிகர்கள் தவித்து வருகிறார்கள். மேலும் இவர் செய்த உதவிகளை இவரது ரசிகர்களும் கட்சி தொண்டர்களும் தொடர்ந்து செய்து வருகிறார்கள். இந்த நிலையில் விஜயகாந்த் மறைந்து இன்றுடன் ஒரு வருடம் ஆவதை குரு பூஜையாக அனுசரிக்க அவரின் குடும்பத்தினர் முடிவு செய்துள்ள நிலையில் இதற்காக அனைத்து அரசியல்வாதிகளுக்கும் பிரபலங்களுக்கும் அழைப்பு விடுக்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் பிரபல நடிகரும் தவெக கட்சியின் தலைவருமான விஜயை சந்தித்து கேப்டன் விஜயகாந்தின் மகன் விஜய் பிரபாகரன் அழைப்பிதழ் மற்றும் நினைவு பரிசாக விஜயகாந்தின் சிலையும் கொடுத்திருக்கிறார். இந்த புகைப்படங்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது. நடிகர் விஜயின் ஆரம்ப காலகட்டத்தில் செந்தூரபாண்டி என்ற ஒரு படத்தில் அவருக்கு கூடவே நடித்த விஜயகாந்த். அது மட்டுமின்றி விஜய் குழந்தை நட்சத்திரமாக நடித்த சில படங்களிலும் ஹீரோ விஜயகாந்த் தான். ஆரம்பத்திலிருந்தே ஒரு தம்பிக்கு அண்ணன் செய்யும் உதவியாக விஜயகாந்தை கை கொடுத்து தூக்கிவிட்டவர். ஆரம்பத்திலிருந்தே தம்பிக்கு கை கொடுக்கும் அண்ணனாக விஜய்க்கு கை கொடுத்து பல கட்டங்களில் உதவியவர் நடிகர் விஜயகாந்த். எனவே கண்டிப்பாக விஜய் இதில் கலந்து கொள்வார் என நம்பலாம்.